காதல் என்பது காலம் கொடுத்த பெயர், ஆதியில் அதற்கு சத்தியம் என்றே சாட்சி. நேசம் ஒரு பேருண்மை, நீயும் நானும் அதன் முன்னால் நெடும் பொய்கள். பக்கத்துயிரின் பதை பதைப்பில் தன்னுயிர் வேகும் தக்கதுயிர் துடிப்பின் தனிப்பெயரே காதல். பின்னெல்லாம் நேசம் கடந்ததொரு காமம். செம்புலப் பெயல் முதலாய் செகண்ட் ஹேண்ட் இருந்தாலும் சொற்றிரம்பாமையே கற்பு. சாவிலும் சொற்றிரம்பாமையே கற்பு. எண்பது குழந்தைகள் பாவம், தொண்ணூறு குஞ்சுகள் பரிதாபம். இரண்டாயிரத்தார் இப்ப படு மோசம். இனி ஆண்ட்ராய்ட் ஆக்கள் ஆகச் சுத்தம். அமைச்சரவை அனுமதித்தால் அப்பா ஏஎல் எடுக்க முதல் அதே பள்ளிக்கூடத்தில் அட்மிஷனும் எடுக்க வேண்டியிருக்கும். வயதில் திருந்தாதது வாழ்க்கையில் திருந்துமா என்று வார்த்தை வீச, ஒரு குளத்தின் இரு தாமரைகள் புகழ் நடுவன்னி ஈன்ற நறுமுகை இவன், வரலாற்றின் வாலிபன். கோட்டை எச்சம் ஒன்று குதறப்பட்ட போது இவன் ஓட்டமும் எடுத்தறிந்த கோபமும் இன்னமும் என் கண்களில். முல்லைத்தீவின் கோட்டை எச்சம் ஒன்று குதறப்பட்ட போது பெயரிலேயே மனையாளுக்கு பாதி ஈந்த நவயுக நாரீச்சரன், பதவியால் பதிவாளன், பாசத்தில் அதிகாரன், ஜெயமேந்திய ஜெகதீசன் கோபிநாத் செகமாளும் தமிழேந்தி செழித்து வருக.
உயிர்த்தெழும் காலத்திற்காக கற்பிழக்காத காதல். காதல் தலைப்படுத்து கவியுரைக்கின் கன்னியவள் பற்றி காணாதிருந்து கருத்து பிழையாக்க கருதவில்லை என்ன. காதல் தலைப்படுத்து கவியுரைக்கின் கன்னியவள் பற்றி காணாதிருந்து கருத்து பிழையாக்க கருதவில்லை என்ன. அவளெனும் ஏணியால் தான் அத்தனை உயரமும் எனக்கு. அனைத்தும் நான் இழந்திருக்க அருகிருந்த நம்பிக்கை அவள் மட்டுமே. என் உயிர்கூட்டின் உட்பொருள், உணர்வு விசும்பின் ஒற்றை நிலா, அணுத்துகள் தோறும் அப்பி பரவி உயிர்த்துகள் மீதில் உறைந்து மூச்சாகியவள். என் திமிரும் தீராத காதலும் அவள் மட்டுமே. அவள் என்றால் எனக்கும் நான் என்றால் அவளுக்கும் அவ்வளவு நேசம். இங்கும் வந்திருக்கிறாள், இங்கும் வந்திருக்கிறாள், இங்கு ஏதோ ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கிறாள். இல்லை, இந்த அரங்கு முழுவதும் நிறைந்திருக்கும். அவள் பெயர் தமிழ்.
அன்னை தமிழுக்கும் அவளுக்கே நிகரான அன்பு துணைவிக்கும் முதல் வணக்கம். விருந்தினரே, பெரியோரே, விழா குழுவினரே, அரங்கு நிரம்பிய அவையோரே, ஐந்து கவிஞர்களே, அன்பு வணக்கங்கள். முத்தாய்ப்பாய் வந்தமர்ந்த முழுமை கவிஞனே, எங்கள் தலைமையே வணக்கம். என் நிர்வாண கவிதைகளுக்கு ஆடை கட்டியதும் நிதர்சன பிழைகளுக்கு பாடை கட்டியதும் நீங்கள்தான். இந்த கருப்பு வைரம் கையில் கிடைத்தவுடன் ஆதவன் என்று அப்பன் பெயரிட்டான். இந்த கருப்பு வைரம் கையில் கிடைத்தவுடன் ஆதவன் என்று அப்பன் பெயரிட்டான். எவ்வளவு தீர்க்க தரிசனம்! இன்றளவும் வரை அநீதிகளைக் கண்டு கிளர்ந்தெழுந்து கனன்றெறிந்து சுட்டெரிக்கும் ஒற்றை சூரியன் நீர். வலைதளம் அதிரும் பதிவு போராளி, மார்க்குக்கே மண்டை கலரும் மாய எழுத்துக்காரன். கவித்தலைமை ஏற்றால் போல் நீர் கவித்தலைமை ஏற்றால் போல் ஓர் நாளில் நீரங்கள் இனத்தலைமை ஏற்க வேண்டும்.
ஏன் கோட்டரி தம்பி, ஏன் கோட்டரி தெரியவோ?
உயிர்த்தெழும் உயிர்த்தெழும் காலத்திற்காக நித்தமும் காணும் நிந்தன் வலைத்தள வரைவுகளால் நித்தமும் காணும் நிந்தன் வலைத்தள வரைவுகளால் நீர் வீட்டுக்கு வெளியிலென்றும் வீணைக்கு பகையென்றும் வெற்றிலைக்கு எதிரென்றும் வெளிப்படையாய் தெரிகிறது. வீட்டுக்கு வெளியிலென்றும் வீணைக்கு பகையென்றும் வெற்றிலைக்கு எதிரென்றும் வெளிப்படையாய் தெரிகிறது. சைக்கிள் பக்கம் நீர் சற்று சாய்வது போல் இருந்தாலும் சைக்கிள் பக்கம் நீர் சற்று சாய்வது போல் இருந்தாலும் அவ்வப்போதுகளில் பார்த்தால் அதுவும் இல்லை. ஆக நீங்கள்தான் எங்கள் இனத்தலைமை கொள்ளுதற்கு ஏற்ற ஆள். கட்சிகள் மீது இனி எமக்கு கடுகளவும் காதல் இல்லை. கற்பிழக்காத காதல். கற்பிழக்காத காதலனின் கற்பிழந்த காதலும் உண்டோ? காதல் என்றாலே கற்பிழக்காதது தானே. கற்பிழந்து போதலெல்லாம் காதலில் சேராது. காதலின் கடைசி விதி காமம் என்றும் ஆகாது. காதல் ஆதியூற்று அனைத்துமாகிய பெரும் சுடர், உள்ளின்று ஒளிரும் உண்மை பொருள், சாகும் வரை நீளும் சத்தியத்தின் உயிர் மூச்சு, பேரண்ட வெளியில் பெயர் இதற்கு பேருண்மை. அடிக்கடியுமாய் அனைத்திலுமாய் அல்லாது அங்கொன்றிங்கொன்றுமாய் நிகழும் அதிசயம். பிரபஞ்சம் பேசும் மொழி, பிரளயம் ஆகவும் அடங்கவும் அதுவே கதி. உணர்வெங்கும் நிறைந்து உயிர் உருகி அணு அணுவாய் கொல்லும் அவஸ்தை, நினைக்க நினைக்க நெஞ்சு துளிர்க்கும் நிம்மதி. ஆக கற்பிழக்காத காதல். எதிர்பால் இனங்களின் இதயத்தின் மீதும் எழில் கொண்டு ஒளிரும் உடல்களின் மீதுமா வரும் காதல். திமிரங்கள் மொழி, உயிர் நிகர் நிலம், உணர்வு பரவிய விடுதலை, எம் தேச காற்று, விளையாடிய கடல், விரைந்தேகிய விசும்பு, விதையாகிய சாமிகள், கரையூரா காடு, எதிர்த்து பூக்கும் காந்தல், இருமாப்பு வாழ்வங்கள் உளவு என எது ஒன்றின் மீதும் வெறும் கற்பிழக்காத காதல். காதல் சாகும் வரை நீளும் சத்தியத்தின் உயிர் மூச்சு. பேரண்ட வழியில் பெயர் இதற்கு பேருண்மை. இனி வரும் காலம் எலெக்ஷன் காலம். இனி வரும் காலம் எலெக்ஷன் காலம். பலருக்கு பலவற்றில் காதல்கள் பிறக்கும். வெடுக்குநாரி மலையுறையும் ஆதிசிவன், விரதங்கள் நீளும் வீதியோர போர்ப்பந்தல், சாமிகள் வாழும் சாகாத நடுகற்கள், நிலமெங்கும் நிறைந்திருக்கும் நீத்தார் நினைவுகள், செல்லரித்த ஏடாய் சிறிதாகி சுருங்கும் எல்லையோரத்து எம் கிராமங்கள், அங்கங்கள் தொலைத்த அன்பு தோழர்கள், அகரம் தொடர சிரமமாயிருக்கும் சிறார்கள், அடுப்பெரியா அடுக்கலையும் அழுது வற்றிய கண்களோடும் வெறித்து பார்க்கும் கைம்பெண்கள் என பலவற்றின் மீது பலருக்கு காதல் வரும். பகட்டாய் நேசம் வரும், வாக்குக்காய் வார்த்தை தெரிக்கும், கேட்கவே புல்லரிக்கும். கதிரை கிடைத்தவுடன் காதல் கானல் நீராய் போகும். காதல் சாகும் வரை நீளும் சத்தியத்தின் உயிர் மூச்சு. வீட்டை காதலித்தோர் விழி பிதுங்கி நிற்கின்றார். வீட்டை காதலித்தோர் விழி பிதுங்கி நிற்கின்றார். சேட்டைகள் கூடி சிதறித்தான் போகிறது. வழக்கம் போட்டுவிட்டு வாதாடும் வித்தையெல்லாம் எம் இனத்தில் மட்டும்தான் இன்றளவும் நடக்கிறது. வழக்கம் போட்டுவிட்டு வாதாடும் வித்தையெல்லாம் இன்றளவும் மட்டும்தான் எம் இனத்தில் நடக்கிறது. பதுங்கு குழிகளுக்குள்ளும் மீனி படர்ந்த பச்சைகளுக்குள்ளும் கையிலேந்திய காவல் கணைகளுக்குள்ளும் நம்பிக்கைகளை தாங்கிய சப்பாத்துகளுக்குள்ளும் தங்கள் பாலியத்தை விதைத்த தோழனின் இருதயத்துக்குள்ளும் ஒரு காதல் இருந்திருக்கத்தான் செய்யும். அது மண் மீதானதோ இன்னோர் மனதின் மீதானதோ இல்லை இரண்டுமாகி இரண்டர கலந்தும் இருக்கலாம். நேசித்த நெஞ்சோடு சாய்ந்தமர்ந்து கண்ணீர் சொரியவும் மறுகணமே தணலோடு வெடித்து தன்னோடு வெடித்து தணலிடை வேகவும் எப்படி முடிந்திருக்கும்? உயிர்த்தெழும் காலத்திற்காக கற்பிழக்காத காதல். பேரண்ட வெளியில் பெயர் இதற்கு பேருண்மை. எம் இருப்பின் எச்சமாய் கருகிய மரத்தின் வேர்த்துளிராய் இதற்கு பிறகும் பூக்கும் இறுதி நம்பிக்கையாய் வரும் தலைமுறை அறியும் வரலாறாய் இந்த வரலாறு எடுத்து எம்பும் இவ்விழா இருப்பின் மீதான பெருங்காதல் உயிர்த்தெழும் காலத்திற்காக. வாய்ப்புக்கும் வாய்மொழிக்கும் நன்றி.
தமிழோடு தன் மனையாளை காதலித்த என் தம்பி வீட்டை.